தேவன் உன்னை பார்க்க முடியல. ஏன் பார்க்க முடியல? ஏதோ ஒரு பாவம் இருக்கு. என்ன பாவம் இருக்குன்னு நீங்க தான் யோசிக்கணும். பாவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்குள்ள எந்த பாவமும் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏதோ ஒரு பாவம். உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ ஜபம் பண்ணாம இருக்கிறதே பாவம் தான். டெய்லி எந்த ஒரு மனுஷன் ஜபம் பண்ணாம இருக்கீங்களோ, டெய்லி எந்த ஒரு மனிதன் உங்களிடம் இருக்கின்றதான இந்த வேதாகமத்தை வாசிக்காமல் இருக்கிறீர்களோ, அதுவே நீங்கள் செய்யக்கூடிய பெரிய பாவம். நீ ஜெபிக்காம வேதத்தை வாசிக்காம இருந்த அப்படின்னா இந்த செயல் என்ன செய்யும்னா உன்னை பாவத்துக்கு நேராக வழி நடத்தும். நான் ஜெபிக்கவே இல்லை, ஆனா நான் பரிசுத்தமா தான் இருக்கிறேன். நான் ஜபமே பண்ணல, நான் பாவமே செய்யல. நான் ஜபமே பண்ணல, நான் வேதமே வாசிக்கல, ஆனா நான் எந்த பாவமும் செய்யல அப்படின்னு எந்த ஒரு மனிதனால சொல்ல முடியாது. நீ ஜெபிச்சாதான் அந்த ஜெபம் உன்னை பரிசுத்தத்துக்கு நேராக வழி நடத்தும். நீ வேதத்தை வாசித்தால்தான் அந்த சத்தியம் உங்களை பரிசுத்தத்துக்கு நேராக வழி நடத்தும். நான் ஜபமே பண்ணல, நான் வேதமே வாசிக்கல அப்படின்னா நீ பரிசுத்தமா இருக்கிற அப்படின்றது அது நம்ப முடியாத ஒரு செயல், நம்ப முடியாத ஒரு காரியம். ஜெபிக்காம இருக்கிற ஒரு மனிதனால பரிசுத்தமா வாழ முடியாது. வேதத்தை வாசிக்காத ஒரு மனிதனால பரிசுத்தமா வாழ முடியாது. பரிசுத்தமா இல்லாத ஒரு மனிதனை நம்முடைய தெய்வம் பார்க்க முடியாது. பரிசுத்தம் இல்லாத ஒரு மனிதனை தெய்வம் என்ன பண்ண முடியாது? பார்க்க முடியாது. திருந்தி வா. திருந்தி வந்தால் இயேசு திரும்பி வருவார். நான் திரும்பி வரல அப்படின்னா அவர் வராமலேயே நிற்பார். அவர் உங்களை பார்க்கணும். அதுதான் ஆண்டவர் இந்த உன்னத பாட்டிலே வாசித்தபடி, திரும்பி வா, திரும்பி வா சூலமித்தியே, நான் உன்னை பார்க்கும்படிக்கு திரும்பி வா அப்படின்ற. நீ எந்த இடத்துல இருக்கியோ அந்த இடத்தை விட்டு வாங்க இயேசு கிட்ட, அவர் உங்களை பார்ப்பார். நீ இருக்கக்கூடிய இடம் எந்த இடம்? எரேமியா மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதினான்கு வசனத்தை வாசிங்க. எரேமியா மூன்று பனிரெண்டு பதினான்கு.
நீ போய் வடதிசையை நோக்கி கூற வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், சீர்கெட்ட இஸ்ரவேலே,
ஆ ம் சீர்கெட்ட இஸ்ரவேலே
திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனா சொல்றாரு, சீர்கெட்ட இஸ்ரவேலே என்னிடத்தில் திரும்புங்கள். நான் எந்தெந்த காரியத்துல ஒழுங்கீனமா இருக்கிறேன்? எந்தெந்த காரியத்துல ஒழுங்கீனமா இருக்கிறீங்க? ஆவிக்குரிய காரியங்களை படிங்க. ரெண்டு வகையில இருக்கு. ஒன்னு ஆவிக்குரிய ஒழுங்கீனம், உலக பிரகாரமான ஒழுங்கீனம். ரெண்டு காரியத்துல ஒரு மனிதர் ஒழுங்கீனமா இருக்கிறார். ஆவிக்குரிய ஒழுங்கீனம் என்று சொன்னால் என்னன்னா, தேவனுடைய பிள்ளைகள், ஒரு கிறிஸ்தவ பிள்ளைகள் எப்படி வாழ வேண்டுமோ அந்த வாழ்க்கைக்கு மாறாக வாழ்வதுதான் ஆவிக்குரிய ஒழுங்கீனம். ஒரு கிறிஸ்தவ பிள்ளை அப்படின்னா காலையில எழுந்து ஜெபிக்கணும், வேதத்தை வாசிக்கணும், அவங்களுடைய ட்ரெஸ் கரெக்டா இருக்கணும், அவங்களுடைய உடை, அவங்க உடுத்துகிறதான உடை எப்படி இருக்கணும், கரெக்டா இருக்கணும். அவங்க மற்றபடி அவங்க பேச்சு, அவங்க சுபாவம், அவங்க பழக்க வழக்கம் எல்லாமே எப்படி இருக்கணும், கரெக்டா இருக்கணும். இதுதான் ஒரு ஆவிக்குரிய மனிதனுடைய ஒழுக்கம். தப்பா பார்க்க கூடாது. அதுக்கு நம்ம ஒரு நம்ம ஒரு உதாரணமா என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. புரியுதா உங்களுக்கு என்ன சொல்றேன்னு? இப்பேற்பட்ட ஒழுங்கீனமான காரியங்களை விட்டு நம்ம என்ன செய்யணும், மனம் திரும்பி வர வேண்டும். ஸ்கூல் போகும்பொழுது வாலிப பிள்ளைங்க நல்ல முறையில ஸ்கூலுக்கு போறீங்க. நீங்க ஸ்கூலுக்கு ஏன் போறீங்க? படிக்கிறதுக்கு போறீங்க. மற்ற பிள்ளைங்க தப்பா பேசும், மற்ற பிள்ளைங்க கேலி அடிக்கும், கிண்டல் அடிக்கும், பரியாசம் பண்ணும். அது போல நம்ம செய்யக்கூடாது. அந்த இடத்துல நம்ம ஒழுங்கா இருக்கணும். திரும்பி வா, அப்ப நான் உன்னை பார்ப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. முதலாவதாக ஒழுக்கம் இல்லாத காரியங்களை விட்டு திரும்பி வா. ரெண்டாவது, பெருமையாக ஆணவமாக நான் சம்பாதிக்கிற பணம் என்னை காப்பாத்தும், எனக்கு நல்ல வீடு இருக்கு, எனக்கு நல்ல வருமானம் இருக்கிறது, எனக்கு நிறைய சொத்து இருக்கு, எனக்கு நல்ல படிப்பு இருக்கு, கண்டிப்பா இதை வச்சு நான் மேல வந்துருவேன், எதுவுமே உன்னை காப்பாத்தாது. இந்த உலகத்துல அப்படி சம்பாதித்து வைத்திருக்கிற பணம் எந்த ஒரு மனிதனையும் காப்பாற்றவே இல்லை, நம்மளைய காப்பாத்தாது. நம்மளை யார் காப்பாற்றுவா சொல்லுங்க? கர்த்தர் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றுவார். ஆகவே ஒருவேளை உங்க வாயில இப்பேற்பட்ட வார்த்தைகள் வந்திருக்கும் அப்படின்னு சொன்னா அதை விட்டு நம்ம திரும்பி வரணும். அப்பதான் கர்த்தர் நம்மளை பார்ப்பார். புரியுதுங்களா? எதை விட்டு திரும்பி வரணும்? பெருமையாய் பேசக்கூடிய வார்த்தைகள், குதிரையை குறித்து, என்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை குறித்து, பதவியை குறித்து, செல்வத்தை குறித்து ஒருவேளை நான் பெருமையா பேசியிருந்தேன்னு சொன்னா அதை விட்டு மனம் திரும்பி வரணும். புரியுதுங்களா? அதை விட்டு என்ன செய்யணும்? நம்ம மனம் திரும்பி வரணும். அதை விட்டு மனம் திரும்பி வரும்போது தேவன் நிச்சயமாகவே நம்மை கண்ணோக்கி பார்க்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஒருத்தர் ஆண்டவர் பார்த்தார். யார பார்த்தார்? யாருடைய வாழ்க்கையை ஆண்டவர் சந்தோஷத்தை கொடுத்தார், மகிழ்ச்சியை கொடுத்தார் தெரியுமா? சொன்னா அவர் என் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னு சொன்னா இன்னைக்கு முடிவெடுங்க. ஆண்டவரே, நான் இதெல்லாம் தப்பு பண்ணியிருந்தா என்ன பண்ணிடுறேன், விட்டுற ஆண்டவர். இனி என் வாழ்க்கையில எந்த தப்புமே என்ன பண்ண மாட்டேன், நானு செய்ய மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. மனம் திரும்புங்க. மூன்றாவதாக இயேசு திரும்பணும்னு சொன்னேன். மூன்றாவது, உன்னுடைய செயல்களை சரியாக இருந்தால் இயேசு கட்டாயம் உங்களை பார்ப்பார். நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கணும்? அவருக்கு பிரியமான செயலா இருக்கணும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் இயேசுவுக்கு பிரியமா இருக்கணும்.
இயேசுவுக்கு பிரியமான செயல். வீட்டுக்கு வந்தேன், ஆனா நீ எனக்கு என்ன பண்ணல, எனக்கு தண்ணி தரல, கையை கழுவல, நீ தண்ணி கொடுக்கல, ஆனா இவ்வளோ கண்ணீரால் என் பாதங்களை கழுவினாள் அப்படின்னு சொல்ற. ரெண்டாவது, நான் உன் வீட்டுக்கு வந்தேன், நீ எனக்கு என்ன பண்ணல, எனக்கு முத்தம் செய்ய வந்த நாளா என் பாதத்தை என்ன செய்யறா, ஓயாமல் முத்தம் செய்கிறார். மூன்றாவது, தன்னுடைய தலைமயிரினால் என் பாதத்தை துடைக்கிறார். இந்த செயல்கள் தான் யாரானா இருங்க, ஏசப்பா உங்களை திரும்பி பார்ப்பார், திரும்பி பார்ப்பார். அவருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஏசப்பா உங்களை திரும்பி பார்க்க வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அதிகமா அன்பு கூறுறீங்களா? இயேசுவை நீங்க எவ்வளவு அன்பு கூறுறீங்க? இவன் தன் அன்பை எப்படி வெளிப்படுத்துறார்? இந்த பாவியான ஸ்திரீ இயேசுவின் மேல வைத்த அன்பை எப்படி வெளிப்படுத்துறார்? கண்ணீரால் வெளிப்படுத்துறார். இரண்டாவது, தாழ்த்துறா, தன் தலை மயிரை கொண்டு ஏசப்பா பாதத்தை துடைக்கிறார். மூன்றாவது, விலை உயர்ந்த பரிமள தைலத்தை உடைத்து அவருடைய சிரசுல ஊத்துறார். விலை உயர்ந்ததான் அது. சீசர்கள் சொல்றாங்க, இது வித்து தரித்திரத்துக்கு கொடுக்கலாம் என்றாங்க. அப்ப அவ்வளவு பணம் அதுல எதையும் அவன் பெருசா நினைக்கல. ஏசப்பாவை நேசித்ததுனால அவ எல்லாத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கிறான். ஆண்டவருக்கு தரா கண்ணீரினால் அவருடைய பாதத்தை நனைச்சு கழுவி தன் தலைமயிரினாலே துடைத்து அவகிட்ட இருந்த ஒண்ணுதான் அந்த விலை உயர்ந்த தை பரிமள வாசன திரவத்தையும் அவ சிரசுல ஊத்தி ஆண்டவரை கனம் பண்றான். ஏசப்பாவுக்கு நம்ம என்ன செய்யறோம்? அன்பினுடைய வெளிப்பாடு தாங்க எல்லாமே. இயேசுவை நீங்க நேசிச்சீங்கன்னா விஐபி மாதிரி வந்துட்டு போக மாட்டீங்க. இயேசுவை நேசிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? விஐபி மாதிரி உட்காந்துட்டு போவாங்களா சர்ச்சில? ஒரு குழந்தை போல மாறிடுவாங்க. ஆண்டவரை பாடி ஆராதிக்கிறது, ஆண்டவரை துதிக்கிறது, ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்றது, கண்ணீர் விட்டு அழுறது, தேவ சமூகத்துல கண்ணீரால் அவருடைய பாதத்தை நனைக்கிறது, இதெல்லாம் யார் செய்யக்கூடிய காரியம் தெரியுமா? ஒரு மனிதன் இயேசுவை அதிகமாக நேசிக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் விஐபி மாதிரி உட்காந்துட்டு போவே மாட்டாங்க சர்ச். கை தட்டாம, ஒரு பாட்டு பாடாம, ஒரு ஸ்தோத்திரம் பண்ணாம, ஒரு ஜபம் பண்ணாம இருக்கிற அப்படின்னா இயேசுவின் மேல நமக்கு ஒரு நல்ல ஒரு அன்பு என்ன செய்யல? இல்ல இல்ல. அவர் செய்த நன்மைகளை யோசிங்க. அவர் உங்க பாவத்தை மன்னிச்சிருக்கிறாரு. நீங்க பெருசா ஒண்ணும் பண்ணாருன்னு நினைக்காதீங்க. உங்க பாவத்தை மன்னிச்சிருக்காரா? நீங்க செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருக்காருல்ல, இதை விட அவர் என்ன செய்யணும் உங்களுக்கு? இதை விட வேற என்ன செய்யணும்? நம்ம பாவத்தை மன்னிச்சதுனாலதான் அந்த பூமியில நம்ம உயிரோடையே வாழ்றோம். அவர் அப்போ இந்த பிளைட் ஆக்சிடென்ட்ல செத்தவங்க எல்லாரும் பாவிகளா? நம்மளை விட பாவம் பண்ணவங்க அதுல இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தேவனுடைய அன்பு, தேவனுடைய கிருபை நம்மளை இந்த பூமியில என்ன வச்சிருக்கு? உயிரோடு வாழ வச்சிருக்கு. அப்படி வாழ வச்ச தெய்வத்துக்கு நம்ம என்ன செய்யறோம்? அவர் திரும்பி உங்களை பார்க்கணும்னு சொன்னா கர்த்தர் உண்மையா நேசிங்க, முழுமையா அன்பு கூறுங்க. ஏதோ தானோன்னு இல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து முழுமையாய் அவரை நேசித்து கனம் பண்ணுங்க. கட்டாயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. நான் உன்னை திரும்பி பார்க்கும்படிக்கு நீ திரும்பி வான்ற. அவர் உன்னை பார்க்க விரும்புறார். ஆனா நீங்க எங்க இருக்கிறீங்க? ஆதாமை போல, ஆதாமை போல மரத்துக்கு பின்னாடி நான் ஒளிந்து கொண்டிருக்கிறேன்றார் ஆதாம். என்ன சொல்றாரு? நான் ஒளிந்து கொண்டிருக்கிறேன்றாரு. அப்படி இல்ல, ஒளிஞ்சிட்டு இருக்காதீங்க. ஆண்டவர் உங்களை பார்க்க விரும்புறார். ஏசப்பா நான் வந்திருக்கிறேன், நான் செஞ்ச பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்க ஏசப்பா, நான் மனம் திரும்பணும். ஒருவேளை நான் ஒழுங்கீனமான காரியம் செஞ்சிருந்தா அதுல இருந்து மனம் திரும்பணும். மூன்றாவது, என் பேச்சு ஒழுங்கீனமான பேச்சு, பிறர் மனதை காயப்படுத்துற மாதிரி, பிறருடைய இருதயத்தை உடைக்கக்கூடிய வார்த்தைகள், பெருமையாய் பேசக்கூடிய வார்த்தைகள் எதனா இருந்துச்சுன்னு சொன்னா என்னை மன்னிங்க ஆண்டவரே. மூன்றாவதாக, ஏசப்பா நீ என்னை திரும்பி பார்க்கணும்னு சொன்னா என்னுடைய ஒவ்வொரு செயல்கள், ஒரு சர்ச்சில் நான் தேவனுக்கு உண்மையா அவரை நான் கனம் பண்றேன், ஆராதிக்கிறேன், அவரை துதிக்கிறேன், அவரை ஸ்தோத்திரம் பண்றேன், இது ஒவ்வொரு செயலும் அவர் உங்களை திரும்பி பார்ப்பார். அவர் திரும்பி பார்க்கறது பார்க்காதது யார் கையில இருக்கு? யார் கையில இருக்கு சொல்லுமா? ஏசப்பா உங்களை பார்க்கறதும் பார்க்காததும் யார் கையில இருக்கு? அவர் கையில இல்ல. அவர் சொல்லிட்டார்ல, நீ திரும்பி வா, நான் உன்னை பார்க்கிறேன்றார். இப்ப நீங்க திரும்பி வரணும். எதை? நம்ம ஜெபிக்கலாமா? யாவரும் கண்களை மூடி முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே கேட்ட வார்த்தையின்படியாக எங்களை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, எங்களை சுத்திகரியும் ஆண்டவரே, கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் என்று சொல்லி எல்லாரும் ஜெபிங்க. எல்லாரும் அப்படி நம்ம எழுந்து நின்று நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஹல்லேலூயா.